இன்றைக்கி நான் உங்களுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி காமிக்க வந்திருக்கேன். Super property. இங்கே பாருங்கள், அதுதான் ஹைவே ரோடு. இது எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில், நம்ம தென்காசிக்கு கிழக்க பாவூர் சத்திரத்துக்கு கிழக்க ஒரு 6 கிலோமீட்ரு, நம்ம ஆலங்குளத்துக்கு கிழக்க மேற்க ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த ஹைவே ரோடு பாருங்கள். மெயின் ஹைவே ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படி நடந்து ஒரு தூரம் ஒரு 50 மீட்டர் கூட கிடையாது. இதில் ரோட்லேருந்து 1 2 3 4வது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 2 சென்ட் தான் வீடு, பழைய வீடு தான். ஆனால் வந்து உங்களுக்கு ஒர்த்து. இங்கே பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிக்குது இந்த ப்ளூ, இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த ப்ளூ முடிகிற வரைக்கும் வந்துடுது. இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோழமண்டலம் ஹவுசிங் ஃபைனான்ஸில் லோனில் இருக்குது. இங்கே வரைக்கும் வந்துடுது. இங்கே ஒரு பெயிண்ட் அடிக்க இடம் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துடுது. ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். இப்போ இங்கேருந்து ரோடை பாருங்கள், ஒரு 100 அடி தான் இருக்குது. இவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்குது உங்களுக்கு. இந்த வீடை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தத்தில் 20 லட்சம் கேட்காங்க. ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரது என் பொறுப்பு. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு வீடை வச்சுக்கிட்டு சைடில் ஒரு கடை மாதிரி ஆல்டர் பண்ணி ஒரு கடையும் வீடு மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தான் குடோன் பர்பஸுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறீங்க, ரோட்டுக்கு பக்கத்தில் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கரெக்டான இடமா இருக்கும். இல்லை எனக்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு குறைஞ்ச பட்ஜெட்டில் தேவைப்படுது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வைக்கிறேன், ஒரு கடையும் வீடுமா வாடகை கூட வச்சுக்கிறோம்னாலும் கரெக்டாக இருக்கும். ஒரு குறைஞ்ச பட்ஜெட் வீடு, ஃபவுண்டேஷன் பாருங்கள், நல்லா உயரம், அவ்வளோ வந்து ஃபவுண்டேஷன் உயரம் போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ சிமெண்ட் பார்க்கிங் ரோடு போட்ட பிறகும் ஃபவுண்டேஷன் உயரம் அவ்வளோ இருக்குது. ஒர்த்து தான். இந்த பட்ஜெட்டுக்கு ஹைவேக்கு பக்கத்தில் எந்த மாவட்டத்துலையும் கிடைக்காது, நம்ம மாவட்டத்தில் கிடச்சிருக்கு. ஒர்த்து தான், யூஸ் பண்ணிக்கிடுங்க.